வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
வணக்கம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று இந்த பதிவு ஒரு டீனேஜ் பிள்ளைகளுடன் வாழும் பெற்றோர்களுக்கானது, டீனேஜ் பிள்ளைகளுக்குமானது. எனக்கு என் வீட்டில் மதிப்பே இல்லை என்று எத்தனையோ டீனேஜ் பிள்ளைகள் குமுறுகிறார்கள், கதறுகிறார்கள்.
டீனேஜர் என்ன வயது வந்தவங்களோ?
ஏன் பத்து பன்னெண்டு வயதை தாண்டின பிள்ளைகள் டீனேஜ் என்ன?
ஓ,
பிறந்த வெள்ளியை பிறகு சுதந்திரம் இல்லையா?
நான் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் என் பெற்றோர்கள் என்னை மதிப்பதே இல்லை, நான் சொல்வதை கேட்பதும் இல்லை, எப்பவுமே எனக்கு எதிராகவே தான் இருக்கிறார்கள், செயல்படுகிறார்கள் என்று எங்கள் இளம் பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களின் மேல் கோபமாகவும் வெறுப்பாகவும் இருக்கிறார்கள், குறைப்பட்டும் கொள்கிறார்கள்.
நீ நீங்கள் என்ன பிள்ளையா சொல்றீங்க? பேரண்ட்ஸ் தானே இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணுது, பிள்ளைகள் ஒன்றும் செய்யுதுல, லிசன் பண்ணுது இல்லைன்ற பேரண்ட்ஸ் சொல்லுது இல்லைன்னு.
வயது வந்த பிள்ளைகள் இல்லை.
ஓ, இது இது ரெண்டு பேருக்கும் பொருந்தும். பேரண்ட்ஸ் சொல்லுகிறார்கள் எங்கள் பிள்ளைகள் சொல்வதை கேட்கவில்லை என்று, டீனேஜ் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள் எங்கள் அப்பா அம்மாவர் எங்களை நம்புகிறார்கள் இல்லை, நாங்கள் சொல்வதை கேட்கிறார்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு
அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப இளம் பிள்ளைகள் வந்து அதுக்கு வால் முளைச்ச உடனே அவ வீட்டுல நிற்கிறே இல்லை, அவ ஃப்ரெண்ட்ஸோட அங்க போற அது இரவு பகலண்டு எல்லாம் வெளியில அவைக்கு அலுவல் ரெஸ்டாரண்ட்லயும் அங்கேயும் இங்கேயும். அப்ப பேரண்ட்ஸுக்கு நிம்மதி இல்லாத இருக்கும்.
இது ஒரு நம்பிக்கை இல்லா தன்மையை இரண்டு பகுதிக்குள்ளும் உருவாக்குவதாக உணர்கிறோம் நாங்கள். கவலைப்படுபவர்கள் சொல்லுகிறார்கள், பிள்ளைகளை பெற்றவர்கள் சொல்லுகிறார்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் சொல்லை கேட்பதில்லை, எங்களை மதிப்பதில்லை என்று. அதே மாதிரி பிள்ளைகள் சொல்லுகிறார்கள் அப்பா அம்மாவை கண்டால் எங்களுக்கு கோபம் வருகிறது, அவர்கள் சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் சொல்லுகிறார்கள், எடுத்தறிந்தும் பேசுகிறார்கள்.
அது சரி. அது என்ன காரணம் என்று கேட்டால், அதான் கம்யூனிகேஷன் பிரச்சனையா இருக்கலாம், ஒரு தொடர்பாடல் சரியாக இல்லை என்று. ஏனென்று கேட்டால், இப்ப பிள்ளைகள் என்ன செய்யணும் என்றால் வெளியில போயின தங்கள் நினைச்ச நினைச்ச பாட்டு போய் வரையின. அப்ப ஒரு பேரண்ட்ஸ் தாங்கள் பிள்ளைகளை சின்ன வயசுல இருந்து வளர்த்து ஆளாக்கி எல்லாம் விட்டா பிறகு அவர்கள் தாங்கள் இண்டிவிஜுவலா முடிவு எடுக்க பேரண்ட்ஸுக்கு சொல்லாம கொள்ளாம போனா பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும் ஐயா? அந்த வேதனை தான் அந்த கேள்விகளை கேட்கிறார்கள்.
இது இன்று எங்கள் எல்லா வீடுகளிலும் நடைபெறும் ஒரு வேண்டாத நிகழ்ச்சியாகும். டீனேஜ் பிள்ளைகளுடன் வாழும் எல்லா பெற்றோர்களுக்கும் இது ஒரு பொதுவான பிரச்சனையான சவாலான ஒரு கஷ்டமான விடயமாகவும் அமைந்து விடுகிறது. இதற்கு என்ன காரணம்? இதை எப்படி தீர்க்கலாம்?
அதுக்கு அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட பேரண்ட்ஸ் வந்து எங்களோட நாட்டுல என்ன நடைமுறையில இருக்கோ அதைத்தான் பின்பற்றினோம். ஆனா இங்க வளர்ந்த பிள்ளைகளுக்கு அது விளங்காது. அந்த கங்கத்தை வட நடைமுறைகள் வளர்ப்பு முறைகள் வழங்க அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசமான போக்கு இருக்கிற தான் அந்த பிரச்சனை வருது. அதான நாங்கள் அங்கேருந்து வந்தவிட எங்களை நாங்கள் என்ன மாதிரி வளர்ந்தோமோ அதே மாதிரி தான் பிள்ளைகளும் வளர எதிர்பார்க்கிறோம். ஆனா இங்கிருந்து பிறந்த பிள்ளைகள் எங்களுக்கு ஸ்டூபிட் சொல்லி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பட்டிக்காட்டுல இருந்து வந்தா நீங்கள் சொல்லி அவ எங்களை ஒரு மட்டம் தட்டி கதைக்கிற மாதிரி தான் இந்த போக்கு போகுது. அதால அந்த பிரச்சனைகள் வருது.
இதற்கு என்ன செய்யலாம்? எப்படி இந்த டீனேஜ் பிள்ளைகளின் மேல் நம்பிக்கையை அவர்களின் பெற்றோர் உருவாக்குவது? இந்த டீனேஜ் பிள்ளைகளின் நம்பிக்கைக்கு உரிய பெற்றார்களாக இந்த பெற்றார்கள் எப்போது மாறுவார்கள்? அவர்களின் வாழ்க்கையை எப்படி திசை திருப்புவது? இது ஒரு விடயங்கள். இதை நாங்கள் சொல்ல போகும் விடயங்கள் பிள்ளைகளின் கவனத்திற்கு. பிள்ளைகளை அவதானமாக கேளுங்கள்.
அது சரி அப்பன். உண்மையா பேரண்ட்ஸுக்கு பயம் பயம் பயம். இந்த பிள்ளை இரவில போய் வருது, இப்ப எங்க ரோட்டு வழி இவ்வளவு பிரச்சனை நடக்கு சொல்லுங்க, சூடுபாடுகள் இத்தனையோ அடிபாடுகள் இத்தனையோ இருக்கு. அப்ப எங்கெந்த பிள்ளைகள், நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகள் இப்படியான ஒரு பேட்டான இதுகளில் போய் மா மாட்டுப்பட்டு பிரச்சனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வருவீங்க என்ற அந்த ஒரு வேதனை தான் அந்த பேரண்ட்ஸுக்கு இருக்க ஒழிய அவர்களுக்கும் அவர்களும் இந்த இளமையிலேருந்து வந்தாக்கள் தானே அப்பன். ஆனால் பிரச்சனை இங்கே தியான் சுச்சுவேஷன் is bad, அதுதான் ரீசன்.
இந்த இந்த இளம் டீனேஜ் பிள்ளைகளின் கவனத்துக்கு சில ஆலோசனைகளை சொல்வது எங்கள் கடமை என்று நினைக்கின்றோம்.
சொல்லுங்க.
இந்த உலகத்திலே என் பிள்ளை எப்பவுமே எதிலுமே தோற்கக்கூடாது என்றும், எதை தொட்டாலும் அதில் வெற்றியே பெற வேண்டும், நான் பட்ட கஷ்டங்களை துன்பங்களை வேதனைகளை என் பிள்ளை படக்கூடாது என்றே எல்லா பெற்றோர்களும் விரும்புவார்கள், செயற்படுவார்கள், செயல்படுகிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் என்னவோ அவர்கள் டென்ஷனாக கத்துகிறார்கள். இந்த டீனேஜ் வயதிலும் கஷ்டப்பட்டு மனதை அடக்கி படித்தால்தான் நீ உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்றே இப்படி கத்துகிறார்கள், புலம்புகிறார்கள். அந்த பிள்ளையாகிய நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளாக உங்களை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் உங்கள் இளமை பருவம் இந்த டீனேஜை ஒரு பெற்றாராக நாங்கள் என்றைக்கும் நம்ப தயாராக இல்லை. காரணம், நாங்களும் அந்த டீனேஜ் வயதில் பல உணர்வுபூர்வமான பல போராட்டங்களை சந்தித்துத்தான் அதை கடந்து வந்தவர்கள். எனவேதான் இந்த டீனேஜ் வயதில் நீங்கள் ஒரு உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் செயல்பட வேண்டும் என்றே நாங்கள் கருதுவதால் தான் உங்களை வீட்டுக்கு நேரத்துக்கு வந்து படித்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு அவாவில் தான் உங்களை நாங்கள் கத்துகிறோம், பேசுகிறோம், அடக்குகிறோம் என்று சொல்லுகிறார்களே தவிர இதை நீங்கள் தவறாக இந்த பிள்ளைகள் புரிந்து கொள்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களை அப்பா அம்மா மதிப்பதில்லை, நாங்கள் சொல்வதை கேட்பதில்லை என்று புலம்புகிறார்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு அறிவுரை கூறும் போதோ இல்லை ஆலோசனைகள் கூறும் போதோ அவர்கள் கடுமையான குரலில் சில வேளைகளில் கத்தியும் பேசுவார்கள். அவர்களின் குரல் ஆரோ ஆக்ரோஷமாகவும் உரத்தும் இருக்கும். அதுக்காக அவர்கள் சொல்ல வருவதில் உண்மை தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்லும் விதம் எதிர்மறையாக இருக்கலாம், ஆனால் அவர்களின் எண்ணங்கள், சிந்தனைகள், எதிர்பார்ப்புகள் மிகவும் உண்மையாகவும் உங்கள் மேல் அக்கறை உள்ளதாகவும் இருக்கும். அதில் எந்தவித ஐயப்பாடும் உங்களுக்கு வேண்டாம். நம்புங்கள் உங்கள் பெற்றோர்களை. பெற்றோர்கள் பேசுவதில் கத்து கத்தி பேசுகிறார்களே தவிர, ஆனால் அவர்கள் உள்ளம் உங்கள் நல் வாழ்க்கையில் உங்கள் நல் வாழ்க்கையில் நீங்கள் எதிலும் ஜெயிக்க வேண்டும் என்றேதான் அவர்கள் உங்களுக்கு பாடுபடுகிறார்கள், அறிவுரை சொல்லுகிறார்கள். அதை நீங்கள் நம்புங்கள். பிள்ளைகளாகிய நீங்கள் தான் சற்று பொறுமையாகவும் இந்த விடயத்தை கையாள வேண்டும். உங்கள் பொறுமையால் தான் இதை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டுமே தவிர எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நீங்கள் சொல்லக்கூடாது.
அது மட்டுமல்ல, நீங்கள் இப்ப அப்பா அம்மா ஸ்க்ரீம் பண்ணின கத்துனெல்லாம் சொல்லுவின. ஓகே, அதை ஸ்க்ரீம் பண்ணி கத்துவின. அவை அங்கே ஒரு வே பேக் கண்ட்ரியில கொஞ்சம் போக்க வித்தியாசமான நாட்டிலிருந்து வந்து நீங்கள் கனடால பிறந்த நீங்க நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எல்லோ நடக்கவும் அதை நீங்கள் அதை செய்யாம நீங்களும் திருப்பி அவையோட மேடா இருக்கிறீர்கள், கதைக்கிறீர்கள்.
இல்ல, அது பேரண்ட்ஸ்ல பிள்ளை இல்லைன்னு சொன்னால் இங்க வந்து இங்கத்த பிள்ளைகள் வந்து எல்லாரிடம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான், ஆம்பளை பொம்பளை இல்லை, எல்லாரோடும் ஃப்ரெண்ட்ஸா தான். நாங்கெல்லாம் பாக்குற சந்தை ஒரு பொடியன் ஒரு பொட்டியோட காய்ச்சா உடனே சந்தேகப்படுறது. அந்த பிள்ளைகளுக்கு அந்த எண்ணமே இருக்காது. அந்த சந்தேகத்தை தான் பிற அங்க பிரச்சனையா வாரது. அது நாங்கெல்லாம் முதல் புரிஞ்சு கொள்ளணும் இங்கத்த நாட்டு நடப்புகள். இங்க வர எந்த படிக்கிற பிள்ளையெல்லாம் எங்க எங்க நாங்க வளரக்க பொம்பளை பெரும்பான பக்கம் ஆம்பளை பெரும்பான பக்கமா இருக்கு. இங்க அப்படி இல்லை, ஒரே சே- கதிரையில ஒரு அங்காலையும் இங்காலையும் எல்லாம் கலந்துதான் இருக்கு. இங்க இந்த ஆம்பளை பொம்பளைன்னு வரும். அதை நாங்கள் பாக்குறவங்க தப்பான கோணத்துல பார்க்க அந்த பிள்ளைகள் இல்லாத ஒரு ஐடியாவை கொடுக்குற மாதிரி யோசிச்சு பாருங்க பாப்போம் என்ன நடக்குதுன்றது.
நீங்கள் வெறும் வாய்ப்பேச்சில் வீரர்களாக இருப்பதை விட்டுவிட்டு பிள்ளைகளே உங்களில் திறமையை செயலில் காட்டுங்கள். செயலில் காட்டுவதென்று சொன்னால் நான் அதை அப்படி படிக்க போகிறேன், இப்படி படிக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் அதை செயலில் காட்டாவிட்டால் அங்கே ஒரு ஏமாற்றம் தான் உங்கள் பெற்றோர்களுக்கு வருகிறது. எனவே நீங்கள் நிரூபியுங்கள். படிப்பில் நல்ல மார்க்ஸை எடுத்து நீங்கள் எப்படி வர வேண்டும் என்பதை நிரூபித்து காட்டுங்கள். இங்கே எல்லாம் நிரு நிரூபித்து காட்டினால்தான் நம்பிக்கையை உருவாக்கலாமே தவிர நீங்கள் நினைத்தபடி சொல்லிவிட்டு பேசாமல் போத்துக்கொண்டு படுப்பதில் உங்கள் வாழ்க்கை வளம் பெறாது. எனவே பெற்றார் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள். உங்கள் ஒளிமயமான வாழ்க்கை உங்கள் முன்னால் இருக்கிறது. இந்த நாடுகளில் வந்து நீங்கள் ஒரு நல்ல உயரத்தை தொடாது போனால் அது உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பெற்றார்களுக்கும் உங்களுக்குமே அவமானம்.
எதிர்காலத்து எதிர்காலம்.
என்ன எதிர்கால நல்ல ஒரு ஒளிர்வான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் நடக்க போகும். அதுக்காக பொறுமையாக உங்கள் அப்பா அம்மா சொல்வதில் இருக்க நியாயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் கத்துகிறார்கள், பேசுகிறார்கள் என்று அவர்களுக்குடன் பேசாது உண்மை தன்மையை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் வெற்றி கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் கைகளில்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.